ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கோவக்கீரை. அந்த கோவக்கீரை மூலிகையோட மருத்துவ குணங்களை பற்றி பார்த்துட்டு அந்த கோவக்கீரையை எப்படி நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போயிட்டு நம்ம கோவக்கீரையை பறிச்சுட்டு வருவோம். இப்போ பாருங்கள், நம்ம கோவைக்கீரையோட செடிக்கிட்ட வந்துட்டோம். வாங்க கோவக்கீரையை பறிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த கோவக்கீரையோட செடி, இந்த இலைகளை மட்டும் நம்ம பறித்து குழம்பு செய்வோம். இந்த இலைகளில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இந்த இலைகளை சாப்பிடும்போது சர்க்கரை நோயே வராதுங்க. இப்போ எல்லாத்தையுமே ரொம்ப கஷ்டப்படுத்துறது சர்க்கரை நோயும் உயர் ரத்த அழுத்தமும் தான் எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு தொந்தரவாக இருக்குது. அதுக்கு மாத்திரை சாப்பிட்டே அவங்க வேறு வேறு பிரச்சனைகளை அவங்களுக்கு உடலில் கொண்டு வந்துடுதுங்க. இந்த கோவக்கீரைகளை நம்ம வீட்டிலையே தொட்டியில் கூட போட்டு வளர்க்கலாம். அழகு செடிகள் வளர்க்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மூலிகைகளை நீங்கள் வளர்த்திங்கன்னா உங்கள் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், நீங்களும் ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். இப்போ பாருங்கள், நம்ம கோவக்கீரைகளை பறிச்சிட்டோம். அந்த முன்னாடி கொடியில் இந்த மாதிரி இருக்குல்ல, அந்த கொடியில் முன்னாடி இருக்கிற அந்த இளங்கீரைகளாக பறிச்சுக்கோங்க. பறிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், சீக்கிரமாக வெந்துடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க போயிட்டு நம்ம கோவைக்கீரையை குழம்பு செய்யலாம். இப்போ வாங்க நம்ம என்னென்ன பொருட்கள்னு பார்த்துக்கலாம். நம்ம பறிச்சுட்டு வந்த இந்த கோவக்கீரை, சின்ன வெங்காயம் 100 வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கோம், 100 பாசிப்பருப்பு, தேவையான அளவு நம்ம மிளகாய் போட்டுக்கலாம், சின்ன ஜீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கருவேப்பிலை. வாங்க போயிட்டு நம்ம அடுப்பத்தை வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம இன்றைக்கி இந்த கோவக்கீரையை நம்ம மண்சட்டியில் கடைய போகிறோம். வாங்க, இப்போ மண்சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு செம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இதை தூக்கி அடுப்பில் வச்சுக்குவோம். தண்ணி காயட்டும். அதுக்கப்புறம் நம்ம பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கோம். இதை உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி காஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த மஞ்சத்தூளையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சின்ன சீரகம் அரை ஸ்பூன் ஜீரகம் உள்ளே போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம் நம்ம நறுக்கி வச்சதில் 100ல் கொஞ்சமாக உள்ளே போட்டுக்கோங்க.
பச்சை மிளகா நான் ஒரு 8 மிளகாய் போட்டிருக்கேன். இது உரைக்காது இந்த மிளகாய், நீங்கள் காரத்துக்கு மாதிரி சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்குன்னா நீங்கள் மிளகாய் ஒரு 1 2 போட்டுட்டு ரெண்டாவது நீங்கள் கடைஞ்சிட்டு குழந்தைங்களுக்கு எடுத்து வச்சுட்டு ரெண்டாவது மிளகா போட்டுக்கோங்க. பருப்பு வந்து பகுதி பருப்பு நல்லா வெந்த பிறகு நம்ம அந்த கீரையை கோவக்கீரையை அலசி சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு வேகட்டும். இப்போ வாங்க நம்ம கீரையை அலசி எடுத்துக்குவோம். இப்போ அலசி முடிச்சிட்டோமுங்க. வாங்க போகலாம். பாருங்கள், நம்ம பருப்பு வெந்துருச்சான்னு பார்ப்போம். இந்த மாதிரி மலர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள் பருப்பு. இந்த டயத்தில் நம்ம கீரையை நம்ம அலசி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கொஞ்சமாக கீரை கிடச்சா கூட சேர்த்துக்கோங்க. இந்த கீரையை வந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. குழந்தைங்களாம் வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு கொலக்கட்டை சோறு ஊட்டணும் அப்படின்னா குழந்தைங்க நல்லா 2 கொலக்கட்டை சோறு சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்க. கொஞ்ச நேரம் ஆகட்டும், அப்படி கீரையை வந்து பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கீரையை நம்ம பிரட்டி விட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம் வேக விடக்கூடாதுங்க. ஒரு 2 கொதி, ஒரு 5 நிமிஷம் வெந்த உடனே நம்ம ஒரு 7 நிமிஷம் கூட விட்டுக்கலாம். வெந்த உடனே நம்ம அப்படியே கடைஞ்சிக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும், மூடி வைக்க வேண்டாம், அப்படியே வேகட்டும். பாருங்கள், நம்ம கீரை வந்துச்சான்னு பார்ப்போம். இப்படி தொட்டு பார்த்தோன்னா கீரை வெந்திருக்குங்க. ஆமாம், அப்படியே இறக்கி வச்சுட்டு கடைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் இருத்துக்குவோம். அளவு இருத்துட்டோங்க. நம்ம அப்படியே கடைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து கடைஞ்சிக்கலாம்.
பாருங்கள், இந்த கோவக்கீரையில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குங்க. எல்லா கீரையை விட இந்த கோவக்கீரையில் வந்து மருத்துவ குணங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நம்ம உடம்புல இருக்கிற அந்த சர்க்கரை நோயினுடைய அளவை கட்டுப்படுத்தி ரத்தத்தை சுத்தப்படுத்தி ரத்தத்தில் அந்த சர்க்கரை நோயினுடைய அளவை சுத்தமாகவே குறைச்சிருங்க. கிட்னியில் பிரச்சனை இருக்கிறவங்க, யூரினில் பிரச்சனை இருக்கிறவங்க, யூரின் போகாமல் உடல் சூடுனால் கஷ்டப்படுறவங்க, யூரின் வராமல் சிரமப்பட்டுட்டு இருப்பாங்கள, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கீரையை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா அந்த உடல் சூடு வந்து சுத்தமாக குறைஞ்சிருங்க. கண்ணில் எரிச்சல், கண் பிரச்சனை, கண்ணில் பாதிப்பு அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கோவக்கீரையை நம்ம பவுட்ரு பண்ணி கூட வச்சுக்கிட்டு தேனில் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து காலை மாலை 2 வேளை அவங்க சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா அந்த கண் எரிச்சல் எல்லாமே, கண் நோய்கள் அனைத்துமே குணமாயிருங்க. அப்போ தோலில் அலர்ஜி, புண்ணு, சிரங்கு, வேனல் கட்டி இந்த மாதிரி பிரச்சனை, ஸ்கின் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், முகப்பரு, அந்த பிரச்சனைகளுக்கு இந்த கோவை இலைகளை அரைச்சி பூசிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து குளிச்சுட்டாங்கன்னா அந்த பிரச்சனை வந்து முற்றிலுமாகவே சரியாயிருங்க. ரத்தத்தை இதை சுத்தப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குதுங்க இந்த கீரை. சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இது சரி பண்ணிடுதுங்க இந்த கீரை. இந்த கோவக்கீரையில் வந்து அதிகப்படியான இரும்பு சத்து, கால்சியம் சத்து, புரோட்டீன் சத்து, வைட்டமின் சி, வைட்டமின் ஏ அனைத்து சத்துக்களுமே இதில் இருக்குங்க. இது ஞாபக மறதி வராமல் நல்லா சாப்பிட்டா நல்லா தூக்கம் வருங்க. இந்த கீரை சாப்பிட்டா தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த கீரையை கடைஞ்சி சாப்பிட்டுட்டே இருந்தாங்கன்னா அவங்க அந்த தூக்கமின்மை பிரச்சனையும் அவங்களுக்கு சரியாயிரும். கம்பளி பூச்சியெல்லாம் கடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போக தேவையில்லைங்க. அந்த கம்பளி பூச்சி கடிச்சிருச்சுன்னா அந்த இலைகளை அப்படியே அரைச்சி அந்த சாறை எடுத்து மஞ்சள் தூள் போட்டு கலந்து அந்த கம்பளி பூச்சி கடித்த இடத்துலையும் ஏதோ ஒரு பூச்சி கடித்த இடத்துலையும் இதை தடவுனோம்னா அந்த இடத்துல இருக்கிற தடிப்புகள் வந்து அப்படியே காணாமல் போயிருங்க. கிராமங்கள்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இந்த கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம தக்காளி போடாமல் கடைஞ்சிருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அது சூப்பராக இருக்கும். நீங்கள் தக்காளி போடணும் அப்படின்னா ஒரு தக்காளி மட்டும் கூட போட்டு ஃபஸ்ட்டே நம்ம வேகிறப்பே தக்காளி போட்டுக்கலாம், வதக்கி கூட போட்டுக்கலாம். நம்ம தக்காளி போட மாட்டோம். தக்காளி போடாமல் கடைஞ்சி தாளித்து போட்டால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கீரைக்கு ஒரு தாளி போட்டுக்கலாம். நம்ம கடலெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ மிளகா வத்தல் 2 வத்தல் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் எடுத்து வச்ச சின்ன சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இறக்கிக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு ஆரோக்கியமான ஒரு மருத்துவ குணமிக்க Kova Keerai Kadayal நம்ம கிராமத்தோட ஸ்டைலில் கடைஞ்சி முடிச்சிட்டோம். வாங்க இப்போ போயிட்டு நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இலையை அறுத்துக்கலாம். இலையை அறுத்துட்டு போயிட்டு சாப்பிடுவோம். வாங்க போவோம். பாருங்கள், நம்ம இப்போ சாப்பாடு வச்சு கோவக்கீரை கடையில் ஊற்றி முட்டை, ஒரு நாட்டுக்கோழி முட்டை இருந்துச்சுங்க, அதை ஆம்லேட் போட்டு வச்சுருக்கோம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த விதைகள் எப்படியாவது இருந்து கிழங்குகளோடு முளைக்கும் இந்த கோவைக்கீரையோட கிழங்குகள், அதை எடுத்து நீங்கள் வீட்டில் போயிட்டு தொட்டில் போட்டு வளர்த்து கூட இந்த மாதிரி பயன்படுத்தி நீங்கள் சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது. இதில் அதிகப்படியான நன்மைகள் இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குங்க, அருமையாக இருக்குது. இதில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டே வேறுங்க. அசைவ பிரியர்கள் கூட இந்த கோவக்கீரையை சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டுங்க. நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.